Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி தமிழ் ரெண்டு பேருமே கடத்திடுறாங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே மரகதத்துக்கு தெரிய வந்துடுது. அது தெரிஞ்ச உடனே என் பையனோட இதயத்தை திருடினவங்களும் நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போ என்னோட மருமகளும் பேத்தியும் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சாரதா ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த இடத்துக்கு ரத்னம் போவாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கள, அவர் வந்து என்னோட மருமகன் தான், இவங்க என்னோட சம்மதி, அதுவும் இல்லாமல் என்னோட மகன் வாசுவோட இதயத்தை திருடிட்டாங்கன்றதானே இவங்க மேலே இருக்க கம்ப்ளைண்ட் அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், இந்த கேஸில் நீங்கள் ரொம்ப முக்கியமானவங்க, வாங்க வந்து உட்காருங்க, காணாமல் போனது உங்களோட மருமக பேத்தி தான், என்னோட பையனோட இதயத்தை திருடிட்டாங்கன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது உங்கள் ஒய்ஃப் தான், அதில் உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான் இன்ஸ்பெக்டர், ஆனால் வேற சில உண்மைகளை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் புரியாமல் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது ரத்னம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, என் மருமகளும் பேத்தியும் காணாமல் போனதுக்கு என்னோட மாப்பிள்ளைக்கும் சம்மந்திக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாரதா கண் கலங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னோட மருமக சின்ன ஒரு மனஸ்தாபத்தினால என் மாப்பிள்ளை கிட்ட கோச்சிட்டு போயிருக்காங்க, சீக்கிரமா வந்துருவாங்க, அது மட்டும் கிடையாதுங்க சார், இவர் தான் என் பையனோட இதயத்தை திருடிட்டார் சொல்றது எல்லாமே சுத்த போய் அவங்க எங்ககிட்ட வந்து பேசினாங்க, எங்க சம்மதத்தோட தான் நாங்கள் என் பையனோட இதயத்தை ஆதி தம்பி ஆப்ரேஷனுக்காக நாங்கள் கொடுத்துமே, அது மட்டும் இல்லாமல் எங்கள் சம்மந்தி அம்மா தான் எங்ககிட்ட வந்து பேசி எல்லாத்தையுமே புரிய வச்சதுக்கப்புறம் நாங்கள் இதுக்கு சம்மதம் சொல்லி எல்லாமே எங்கள் சம்மதத்துக்கு அப்புறம் தான் நடந்தது. அதுவும் இல்லாமல் போன உயிர் ஒரு புண்ணியத்தை பண்ணிட்டு போகட்டும்னு சொல்லிட்டு நானும் பரிபூர்ணமாக இதுக்கு சம்மதிச்சேன், என்னோட முழு சம்மதத்தோட தான் இதய மாற்ற அறுவை சிகிச்சையே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.